Ibrahim, கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் எப்படி பார்க்கிறது இந்த அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் திமுகவிற்கும் அல்லது இந்த தமிழ்நாடு அரசு அமைச்சரவையிலும் நடந்திருப்பதை எப்படி பார்க்கிறீர்கள்?
முதலில் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இன்றைக்கு பதவியேற்ற இன்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மீதி இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் இவங்க சொன்னாங்களே 471 அப்படின்னு ஃபேன்சி நம்பர் மாதிரி, அதாவது 471 நாள் என்னவென்றே தெரியாமல் சிறையில் அடைக்கப்பட்டு இடியினால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சார்ஜ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணி ஒழுங்கா பல மாநிலங்கள்ல பல தலைவர்களை, எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பூட்டுறதுக்கு ஒரு ஆயுதமாக, ஒரு ஆயுதம், ஒரு ஒரு உறுப்பினர் சேர்க்கும் துறையாக அமலாக்கத்துறையை மாற்றி வைத்திருக்கக்கூடிய பாஜகவிற்கு இனிமேல் இருக்க போகும் சவாலாக இருக்க போகிறார் இருக்கக்கூடிய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்பதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மற்றும் அவர்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே நேரத்துல இந்த துணை முதலமைச்சர் அந்த பதவி என்பது கூட்டணி கட்சிக்கும் சரி, இன்றைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல இளைஞர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் நம்ம பார்வை. இப்ப 2020 நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் வந்து முதல் முதல்ல ஒரு ஆகஸ்ட் மாசம் 25ஆம் தேதி கட்சியில சேர்றாரு. ஆகஸ்ட் 29ஆம் தேதியே நேரடியாக துணை முதல்வர், அதாவது அந்த பதவிக்காக மாநில பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டு அடுத்த ஒரு 6 மாசத்துல எம்எல்ஏக்கு நிக்கிறாரு. ஏப்ரல் மாசம் 2021 2 தோத்துட்டு ஜூலை மாசம் 8ஆம் தேதி திரும்பி மாநில தலைவர் ஆகிறார். இப்படி கடும் தோல்வியும் கடும் ஆனது ஒரு வருஷத்திலேயே எல்லா பதவியும் கொடுத்து அதை அழகு பார்த்து இன்றைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இதே போல் நடந்திருந்தால் இவர்கள் சொல்வதை போல துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பக்குவம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 127 பிரச்சார கூட்டங்கள், 900 கிலோமீட்டர், அதாவது 9000 கிலோமீட்டர் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறாரு தமிழ்நாடு முழுவதும். இதை தாண்டி இந்திய நாட்டு பிரதமர் நாடாளுமன்றத்திலையும் சரி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலையுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரடியாக தாக்கி பேசும் அளவுக்கு தெல்ல தெளிவாக தன்னுடைய சித்தாந்தத்துல சமூக நீதியின் பார்வையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்தது கிடைத்த முதல் வெற்றி ஒண்ணு.
இல்ல, நீங்க வந்து அப்படி பார்க்கிறதுங்கிறது வந்து நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி அந்த பார்வையில இருக்கிறீங்க, அது சரி.
ரெண்டாவது இந்த இந்த
ஆனால் இது மற்ற மாநிலங்கள்ல இது ஒரு மாதிரி எதிரலையையும் உருவாக்குச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு இல்லையா? அதை எப்படி பார்க்கிறது இந்தியா கூட்டணி?
இல்ல, அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த எதிரணி மார்ச் சனாதனத்தை பற்றி பேசினார், த அன்இன்ஹலேஷன் ஆஃப் சனாதனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு, அவரை தலையை வெட்டி கொண்டு வந்தா காசு, காலை வெட்டி கொண்டு வந்தா காசுன்னு உறுப்புக்கு பேரம் பேச போக இதெல்லாம் தவிடுபொடியாக்கி இன்னைக்கு சமூக நீதி தான் வெல்லும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இன்றைக்கு 100 சீட்டுகளை இடம் பிடித்து இன்றைக்கு ராகுல் காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணி வலிமையாக எதிர்கட்சியாக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறது. அதே நேரத்துல இன்றைக்கு சிறுபான்மை கட்சியாக, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சியில சிறுபான்மை கட்சியாக எதிர்கட்சி நாங்க இருக்கிறோம். ஆனா ஆளுங்கட்சியாக சிறுபான்மை கட்சியாக இன்றைக்கு பாஜக அமைந்திருக்கிறதுக்கான காரணமே இது போன்ற சமூக நீதிக்கான பேச்சு தான். எங்களுடைய தலைவரும் தெள்ள தெளிவாக இருக்கிறார்ல. இப்ப எங்க தலைவர் என்ன சொல்றாரு?
உங்க பார்வைக்கு அவங்க சிறுபான்மை கட்சியா?
கேஸ்ட் சென்சஸ்ல இருக்கிற.
உங்களை விட அதிக நம்பர் வச்சிருக்காங்களே.
ஆமா, அதுல மாற்று கருத்து என்ன இருக்கு? இல்ல, நீங்க நாங்க எதிர்கட்சியில தெளிவா இருக்கிறோம்ல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஆளுங்கட்சிக்கு நாங்க எதிர்கட்சிக்கு தேவையான நம்பரை நாங்க பெரும்பான்மையா இருக்கிறோம். நீங்க ஆளுங்கட்சிக்கு பெரும்பான்மையான நம்பர்ல இருக்கீங்களா? அப்ப நீங்க சிறுபான்மை கட்சி தானே. இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நேத்து முந்தா நேத்து நம்மளுடைய முதலமைச்சர் சந்திச்சது கூட அழகாக விமர்சிக்கப்பட்டது. பெரும்பான்மையான கட்சியிடம் சிறுபான்மையான பெரும்பான்மை முதல்ல சிறுபான்மையான பிரதமரிடம் நேரில் சென்று கருத்து தெரிவித்தார் தானே சொல்லப்பட்டது. அப்ப அது உண்மைதானே? இதுல நீ உங்களுக்கு என்ன ஆட்சேபணம் இருக்கா? அதுல இருக்க வாய்ப்பு இல்லையே. நான் என்ன கேட்கிறேன்,
அமைச்சரவை மாற்றங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் அதை எப்படி பார்க்கிறது இந்தியா கூட்டணி அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி?
இல்ல 2016 அதுதான் அதையும் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடணும். இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ இன்றைக்கு நேற்று முளைத்த காளான் போல இன்றைக்கு கட்சியில உதயம்லாம் ஆகல. அவங்களுடைய ஒரு கட்டத்துல நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் திரும்பி வந்து கட்சியில பிரயாணம் பண்றாரு. இன்றைக்கு அந்த வீட்டுல ஒரு 5 பேர் இருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒத்துக்கப்பட்டுதான் இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சராக இருக்காரு. இவங்க வேணா இன்னைக்கு மறுகருத்துக்கள் நிறைய சொல்லலாம். அப்படி சொல்ல போனா 2014ல இருந்து 2017 வரைக்கும் வர்த்தக அமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்களை வச்சாங்க. 2017ல இருந்து 2 வருஷம் ராணுவத்துறை அமைச்சர், 2019ல இருந்து 24 வரைக்கும் நிதி அமைச்சர், இப்பயும் நிதி அமைச்சர். இவர்கள் எந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க? ஒரு தேர்தலும் போட்டியிடாதவர்களையே தொடர்ந்து பாஜக தனக்குன்னு ஒரு பதவியை கொடுத்து ஒரு சாதியை பின்புலமாக வைத்துக் கொண்டு அதற்கு அழகு பார்க்கும்போது ஒரு கட்சியின் தலைவர் கட்சியுடைய அடுத்த சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய பாக்குறவர்களுக்கு எல்லாம் ஒரு அடுத்தவரா சின்னவர்னு சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு பாக்குறாங்க. மக்களும் பாக்குறாங்க, கட்சியில இருக்கிறவங்களும் பாக்குறாங்க.
இல்ல, அந்த இடத்துல கூட்டணி கட்சிகளுக்கு வந்து என்ன எதிர்பார்ப்பு? இப்ப வந்து முதலமைச்சர் வந்து இருங்க நான் முடிச்சிடறேன்.
கசப்பே கிடையாது. இது அதுதான் சொல்ல வரேன்.
அதாவது முதலமைச்சர் வந்து கூட்டணியை வலுவாக வைத்திருக்கிறார், திறம்பட கையாள்கிறார். ஒரு 2017 இருந்தே இந்த கூட்டணியை கட்டமைச்சிருக்கிறார். நீங்க இப்ப ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் தொடர்ந்து இங்க அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க, எத்தனையோ முறை கூட்டணிகளுக்கு கட்சிகளுக்கு இடையே வந்து முரண்பட்ட போதும் கூட அதை வந்து சரியா கையாண்டிருக்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறார்கள். இப்ப அடுத்த தலைமுறை, அடுத்து திமுகவுடைய இந்த துணை முதலமைச்சர்னு இப்ப வரும் பொழுது இவரிடம் கூட்டணி கட்சிகள் எப்படி பார்க்கிறது, இவரிடம் என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவுக்கும் சரி, பிற இதர இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை பொறுத்தளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலிருந்தே ஒரு முக்கிய புள்ளியாக தான் இருக்குது. தொடக்க புள்ளியிலிருந்தே இந்தியா கூட்டணியை வலுப்பெற செய்யற வகையில தான் முதல் பிள்ளையார் சொல்லியே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. யாரும் இன்னைக்கு புறந்தள்ளி பேச முடியாது. இன்னைக்கு பேசலாம். காங்கிரஸ் கட்சிக்கு உறுதுணையாக இருந்தது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இதுல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தெளிவான அரசியல் அத்தியாயம் இருந்தனாலதான் அந்த இடத்துல அன்றைக்கு எடுத்த ஒரு வாதத்தை திருப்பி அவர் எக்காரணத்தை கொண்டும் நீங்க எல்லாரும் பேசுறாங்க, நீங்க மிகப்பெரிய எதிர்ப்பு வருது, அதற்கு நான் அந்த வாதத்தை பின்வாங்குறேன்னு எங்கேயுமே வரல. ஒத்த கல்ல எடுத்தாரு, அந்த ஒத்த கல்ல சென்சேஷன் ஆச்சு. கலைஞர் அவர்கள், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தை பேசினா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகும், அந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறும், அந்த அளவுக்கு அந்த ஒரு கர்வசக்தி இருந்துச்சு. அதே போல இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அது இருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது. காரணம், ஒரு நீட்டுன்னு போது அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒத்த கல்லை எடுத்துட்டு வந்தாரு செங்கல், அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து எதிர்கட்சி மத்தியில அவங்க அது பதில் கொடுக்கிற நிலைமையாச்சு, நீட்டுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் பதில் கொடுக்கிற நிலைமையாச்சுன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். இதை தாண்டி இளைஞர்கள் மத்தியில இன்றைக்கு துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கப்பட்டது எப்படி பார்க்கப்படுது அப்படின்றதும் நம்ம சொல்லணும். காரணம், வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த அமைச்சரவை என்பது இளைஞர்களுக்கு அதிகப்படியான இடங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் கூட்டணி சார்பிலையும். அதே நேரத்துல ஒரு உத்வேகம் அளிக்குதுல. இன்றைக்கு நீங்க வந்து ஒரு கேபினெட் அமைச்சரை பாக்குறீங்க, ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சரை பாக்குறீங்க, அவர் வந்து உங்களுடைய ஜெனரேஷன் பீரியட்ல இருக்கிறார், உங்களுடைய கருத்துக்களை அவர் ஏற்றுக்க தயாரா இருக்கிறாரு, சோசியல் மீடியால ஹேண்டில் பண்ற அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு தலைவராக இருக்கிறாருன்னு போது அது வந்து இளைஞர்கள் மத்தியில ஒரு உத்வேகத்தை தானே கொடுக்குது.
சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்றதெல்லாம் நம்ம தெளிவான தலைவருக்கான ஒரு அடையாளமா பார்க்க முடியுமா? அதான் ஏதாவது தவறு நடந்துட்டா அட்மின் பாத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு போயிடுறீங்களே பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம்.
நீங்க இங்கிலீஷ் பேசும்போது ஒரு கருத்து, ஒரே ஒரு கருத்து தோழி ஒரு கருத்து, சோசியல் மீடியா ஹேண்டில் பண்றதுன்றது வந்து அவ்வளவு சீக்கிரமா சொல்லிடாதீங்க. காரணம், நான் எல்லா கருத்தையும் பதிவிட்டு பாஜக மாதிரி பின்வாங்கிட்டு அட்மின் போட்டாருன்னு யாரும் சொல்லலைங்க.
அததான் நான் உங்ககிட்ட கேள்வியாவே கேட்கிறேன்.
அதுக்காக தான் அந்த வார்த்தையை பின்னோட்டம் காட்டுறேன்.
அதே பாலி எனக்கே வா.
அதுதான் பின்னோட்டமாவே, அதுதாங்க அது அந்த பின்னோட்டமாக வைக்க முடியாதுங்க. இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு
எல்லா கட்சிகளுமே சொல்றீங்க அட்மின் பாத்துக்குவார், அவ்வளவுதான்.
அந்த கருத்துலாம் இங்க இல்லைன்ற, இங்க அந்த கருத்துக்கள் இல்ல. நேரடியாக அவர் அவருடைய கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாரு, அவரு அப் டு டேட்டா இருக்காருன்னு சொல்ல வரோம். நாங்க சொல்ல வர்றது இந்த யங் ஜெனரேஷனுக்கு ஒரு சப்போர்ட், இளைஞர்களுக்கு ஒரு முன்னோட்டமாக, இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமாக வரக்கூடிய காலகட்டங்கள்ல அமைச்சரவைகள் இருக்கும்.
புரியுது புரியுது, பேசலாம்,
அதற்கு முதற்படிதான் இன்னைக்கு துணை முதலமைச்சராக உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றுக்கிறத இந்த கூட்டணி கட்சி பாக்குது. இளைஞர்களும் அப்படிதான் பாக்குறாங்க.
பேசுவோம் பேசுவோம் இப்ராஹிம்.